நடை உங்களுக்கு எல்லாம் நக்கலா தெரியுது என்ன ஜனநாயகவாதிகளா நாங்க வாழும் போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுறணும் புரியுதா எது கொடுத்த என்ன உயிருக்கு வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் வருது எதுக்கு அச்சுறுத்தல் வருது எது வைப்ப யார வைப்ப யார வைப்ப நீ யார வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாத்துறை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவ ராமசாமி வைப்பியா உனக்கு என்ன கேள்வி கேவலமாக இருக்குது காமராஜ் முத்துராமணி தவிர என்ன சாதாரணமாக உங்க வீட்டில் வந்து நாங்கள் கூலி வேலை பார்த்து நான் மது இருந்த மாட்டேன் மனைவி தவிர வேறு ஒரு பெண்ணை கனவு நினைக்க மாட்டேன் சூதாட மாட்டேன் கலவு செய்ய மாட்டேன் பொய் பேச மாட்டேன் ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன் அவன் குடிச்சிட்டு வேட்டி வந்த ஒரு திருவிழா இருக்கிறான் கண்ட கண்ட பெண்கள் தாலி இருக்கிறான் ஊராஞ்சொத்தை கொள்ளையடிக்கிறான் அவன் லஞ்சம் படுறான் ஊழல் போடுறான் சமூகம் இதையெல்லாம் குற்றம்னு சொல்லி வச்சுருக்கோம் அநீதி அறமற்ற செயல்னு சொல்லியிருக்கோம் அதையெல்லாம் செய்கிறான் இது ஒரு அற்பத் தேர்தலாக பார்க்குறேன் கேடு கட்ட அறுவருக்கத்தக்கார் அரசியலாக பார்க்குறேங்க நீ ஏத்தினா போன வருஷம் ஏற்ற என்ன பண்ண அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு இல்லை இதை கார்த்திக் கார்த்திகை இதுக்கு முன்னாடி ஏற்ற வேண்டியது என்ன ஒவ்வொரு ஆண்டும் தான் கார்த்திகை வருது அப்போல்லாம் அந்த மலை இல்லையா அப்போ அந்த விளக்கு தூண் இல்லையா ஏன்னா ரெண்டு மாதம் பிப்ரவரியில் தேர்தல் வருது அதுக்கு எது எழுதணும் பக்கத்தில் இருக்க மலையெல்லாம் குவாரின்னு வெட்டி போது வாய் மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேலே திடீர்னு விளக்கேற்று இன்னைக்கு தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லி கொடுக்கறதுக்கு வர்றது வரைக்கும் தான் சிரிப்பாக இருக்குது எங்களுக்கு எப்படி சாமி முன்னே எப்படி விலக்கேற்றணும் கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும் எது எப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கையாக இருக்குது நீங்கெல்லாம் எப்படி பார்க்குறீங்க பல கோடி மக்களின் வீடு வந்து இருள கிடக்கும்போது விளக்கேற்ற வழி இல்லாமல் இருட்டில் கிடக்கும் போது பல கோடி மக்களின் வாழ்க்கை மலை மேலே விளக்க இத்தனை ஆண்டுகள் எங்கே இருந்தார்கள் என்ற கேள்விக்கு என்ன இருக்கு விலை இருக்கிற இடம்லாம் விலைக்கு ஏற்றணும்னா ஒருவேளை இந்த மலையை கற்காரி ஆக்கிட்டா உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு தெரியல பக்கத்தில் இருக்க மலை எல்லாம் குவாரின்னு வெட்டி போது வாய் மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேலே திடீர்னு விலைக்கு ஏற்று வரும் இன்றைக்கி தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா முருகன் நேற்று தோன்றிய இறையா இத்தனை நாள் எங்கே இருந்தாங்க ஏன் போனாண்டு இந்த விளக்கு ஏற்ற வரல அதுக்கு முந்தனை ஆண்டு ஏற்ற வரல ஏன்னா ரெண்டு மாதத்தில் தேர்தல் வருது இல்லையா இந்த செயல் வந்து எப்போவுமே இவங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை அதை பிரித்து சிதைச்சி தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுதான் இவங்களுடைய கோட்பாடு அதை இந்த நிலத்திலையும் நிறுவ நினைக்கிறாங்க அரசுடைய கவனக்குறைவு அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்போவோ தடுத்திருக்கலாம் திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்கள் வந்து இந்த மலை மேலே விளக்கை ஏற்றுவோம் து இப்படிங்கிறது ஒற்றுமையாக இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ளே ஒரு விளவை தான் நான் அதை பார்க்குறேன் இது ரொம்ப தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லி கொடுக்கறதுக்கு வர்றது வரைக்கும் தான் சிரிப்பாக இருக்குது எங்களுக்கு எப்படி சாமி முன்னாடி எப்படி வழக்கேற்றணும் கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும் எது எப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கையாக இருக்குது ஆனால் எல்லாத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிற என் மக்கள் தேர்தலில் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் புகட்டுவார்கள் இதே வந்து சாதி மத மோதல்களை உங்களுக்கு தெரியும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு தின தன்னைக்கு பாபர் மசூதி இடிக்க வேண்டிய தேவை வந்தது தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி உருகிற அந்த எழுச்சி நாளை வந்து சிதைக்கணும் அதை வேற வேற நோக்கம் இருக்குது நீங்கள் இந்த நாளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலேயும் நெருக்கடிணும் சோதனை தேவையற்ற சோதனை தேவையில்லாத சோதனை விண்ணூர்தி நிலையம் தொடர்வண்டி நிலையம் இரவுகள் எல்லாம் அப்போ என்னென்னா மக்களின் நடமாட்டத்தை குறைக்கணும் வெறும் எழுச்சியில் குவிவை குறைக்கணும் தடுக்கணும் அதை தவிர வேறு நோக்கம் என்ன இருக்குது அப்போ அமைதியாக இருக்கிற மக்கள் எழுச்சி உறக்கூடாது அந்த மக்களை வந்து ஒரு சட்டப்படி குற்ற நாளாக ஆக்கணும் அது தவிர இது என்ன இருக்குது இதில் அதே மாதிரி ஒரு வேலையை தான் இது பார்க்கறது தேவையற்றது இது வழி வழியே வருகிற வரும் வழிபாட்டை வார திருவண்ணாமலையில் வந்து தீபமேற்றுனதை யாரும் போய் எதுவும் சொன்னாங்களா யாரும் சொன்னாங்களா வழி வழியே வர்ற மரவை போற்றுகிறாங்க இந்த மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து நான் போராடுவேன் அதுக்கு மாண்புமிக்க நீதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து போய் ஏற்றுங்கள்னு சொல்கிறது எப்படி ஒரு அமைதியாக இருக்கிற சமூகத்தை குலைக்கிறதுக்கான முயற்சியை மதிப்புமிக்க மாண்புமிக்க நீதி செய்கிறதான் வருத்தமாக இருக்கு இது என் மக்கள் அதையெல்லாம் கடந்து தங்களுடைய பன்னெடுங்காலமாக ஒருதாய் பிள்ளைகளாக வாழ்ந்து வருகிற அந்த உயர்ந்த உறவு முறையை கடைபிடிப்பார்கள் அது தமிழ்நாட்டில் வந்து இந்த பிளவு இந்த சிதைவு ஏற்படுத்துவது வந்து சாத்தியமில்லை ஏற்கனவே வந்து இதை நடந்திருக்கு உங்களுக்கு தெரியும் கன்னியாகுமரியில் வந்து ஒரே சமூகத்தில் இருக்கிறவங்களை இந்து இஸ் இந்து கிறித்தவர் என்று பிரித்து போட்டது மற்றபடி இங்கே இந்து இஸ்லாம் என்று பிரித்து போட்டது இப்போ தமிழ் தேசிய இன மக்களின் ஓர்மையில் பெரிய எதிரியாக இருக்கிறது சாதி மதம் தான் இந்த உணர்ச்சி தான் அப்போ அதை வீழ்த்தி மேலெழ வேண்டிய தேவை புரட்சியாளரான அம்பேத்கரில் வந்து மான தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டிய ஒரு தேவை உருவாகி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் அதை இனிவரும் தலைமுறையினர் இந்த சாதி மத சகதி அதுக்குள் சிக்கி மூழ்காமல் மேலெழுந்து ஒரு தமிழின ஓர்மையை கடைபிடித்து பிறப்பின் அடிப்படையில் எல்லோரும் ஒன்று பிறப்பு வக்கும் எல்லாரும் உயிருக்கும் என்று போதித்த மறையனுடைய பிள்ளைகள் நாம் அதைத்தான் இந்த உலகில் எல்லா பெரும் மேதைகளும் கற்பிக்கிறாங்க குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் வரைக்கும் அதுதான் பிறப்பினாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது ஒருத்தனுடைய செயல்பாடை வைத்துத்தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் மதிப்பிடணும் அதே தான் எங்கள் தாத்தா தெய்வ திருமன் முத்துராமணிங்கத்தவரும் சொல்கிறார் பிறந்ததுனாலே ஒருத்தன் இந்த சாதியில் பிறந்ததினாலே தாழ்ந்தவன் இதில் உயர்ந்தவன் சொல்லக்கூடாது அவனுடைய செயல்பாடை வைத்து அவன் குணநலனை வைத்து தான் அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனான்னு மதிப்பிடணும் அதை தான் அண்ணல் அம்பேத்கர்னு சொல்கிறார் நான் மது இருந்த மாட்டேன் மனைவி தவிர வேறு ஒரு பெண்ணை கனவுல நினைக்க மாட்டேன் சூதாட மாட்டேன் களவு செய்ய மாட்டேன் பொய் பேச மாட்டேன் ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன் இந்த சமூகம் எது ஒழுக்க நெறின்னு கட்டமைச்சிருக்கோ அதன்படி வாழுகிறான் நான் தாழ்த்தவன் சொல்கிறேன் அவன் குடிச்சிட்டு வேட்டி வந்த ஒரு கண்ட கண்ட பெண்கள் தாலி இருக்கிறான் ஊராஞ்சொத்தை கொள்ளையடிக்கிறான் அவன் லஞ்சம் பெறான் ஊழல் போடுறான் சமூகம் இதையெல்லாம் குற்றம்னு சொல்லி வச்சிருக்கோ அநீதி அறமற்ற செயல்னு சொல்லியிருக்கோ அதையெல்லாம் செய்கிறான் அவனை இந்த சாதியில் பிறந்ததுனாலேயே உயர்ந்தவங்கிற இது எப்படி இருக்கிறதுங்குறது இதுக்கு யார்கிட்ட பதில் இருக்குது யார்கிட்ட பதில் இருக்குது இந்த சாதியில் நான் பிறக்கணும்னு யாரும் வர வாங்கி வந்து பிறக்கலையே நீ பிறந்தவன் நீதான் இந்த சாதின்னு வைக்கிற நீ தான் இந்த பேருன்னு வைக்கிற நீ தான் இந்த இடத்துல வாழணும்னு வைக்கிற நீ தான் இதை படிக்கணும்னு நோக்கிற பிறந்த தவிர நாங்கள் பிழை செய்தது என்ன அதனால தான் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு எவனுக்கும் கூடாதுங்கிறது அதை தான் எங்கள் மறை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் கொஞ்சம் சொல்லுது மனிதனுக்கு மட்டும் இல்லை எல்லா உயிருக்கும் ஒன்று யார் மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதந்தானு எங்கள் தாத்தா பட்டு கொட்ட போடுறாப்புல இங்கே பறச்சியாவது ஏதாடா பணத்தையாவது ஏதாடா இறச்சி தோல் எலும்புலே இழக்கமிட்டு இருக்கான சிவாக்கி ஏற்பாடுறாரு எங்க எலும்பு எழுதியிருக்கா நெத்தியில் எழுதியிருக்கா மெம்பேரம் ஜாதி உமா இதை வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இதை ஒரு இது ஒரு அற்பத் தேர்தலாக பார்க்குறேன் கேடுகட்ட அறுவருக்கத்தக்காரியலாக பார்க்குறேங்க நீ ஏத்தினா போன வருஷம் ஏற்ற மாணம் பண்ண அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு இல்லை இதை கார்த்திக் கார்த்திகை இதுக்கு முன்னாடி ஏற்ற வேண்டியது என்ன ஒவ்வொரு ஆண்டும் தான் கார்த்திகை வருது அப்போல்லாம் அந்த மழை இல்லையா அப்போ அந்த விளக்கு தூண் இல்லையா ஏன்னா ரெண்டு மாதம் பெப்ரவரியில் தேர்தல் வருது அதுக்கு இது எழுதணும் நீங்க என்ன இப்படி ஒரு சிறுவிழா மாதிரி அண்ணன்ட்டு ஒரு கேள்வி கேட்குற கூட்டணி வச்சுட்டு அப்புறம் எடுத்து பேசுவீ நீ எந்த தர்மத்தை விடவும் கூட்டணி தர்மம் பெருசுன்னு உனக்கு தெரியாதா கொள்கையாவது இதாவது ஏதாவது பேசிக்காத நீ கொள்கைன்னா என்னன்னு சொல்ல சொல்லு கொள்கைன்னா என்னன்னு சொல்ல சொல்லு அவரே சொல்றாரு பத்து நாளைக்கு முன்னாடி திராவிடத்தின் உண்மையான வாரிசு நாங்கள் தான்ட்டு இதான் திராவிடம் தீபம் ஏத்துறதுக்கு சிரிக்காத நீ இதெல்லாம் ஒரு சிரிச்சுட்டு போ அங்கிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்ட்டு ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்க கூட்ட கூட்டணி கூட்டணி வச்சுட்டு சொல்ல இப்படி அங்கே வச்சுக்க மாட்டோம் சொல்லு நீ என்ன ஈடி ரைடு வரணும்னு நினைக்கிறியா இல்லை ஏதோ பிரச்சனை என்ன யாருது பல இந்துக்களுக்கு ஒருவேளை நூறு ஆண்டுக்கு மேல கனவா இருக்கு என்ன பண்ணலாம் பாலு கலாத குழந்தை கல்வி கேங்காத மானன் வேலை கலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியான் பகத்சிங் அடிமை இந்தியாவில் எழுபத்தி ஒன்பது ஆண்டு ஆயிடுச்சு அப்படியே இருக்க அப்படியே இருக்க இந்துக்கு ஒரு கனவு இந்திய கனவு இது எப்படி ஒரு ஒரு ஆளுகிற ஒரு கட்சி ஒரு நாட்டில் இந்து மக்களின் ஒற்றுமை பேசுது இந்துக்களுக்கு ஒரு கனவு இருக்கு இந்திய மக்களின் ஒற்றுமை தான் பேசணும் நாட்டின் மிக உயர்ந்த இடத்துல ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்றாரு இது இந்து மக்களின் ஒற்றுமை இந்து மக்களின் எழுச்சிங்கிற ஒற்றுமைங்கிற அப்ப இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன ஆகும் எப்படி அப்ப ஒரு மதத்துக்கு ஒரு கனவு இருக்கு எப்படி எப்படி இது என்ன கனவு விளக்கேற்றது பல வீடுகளை விளக்கு இல்லாமல் இருண்டு கிடக்குது பாஜக அமைதி பேரணி போகிறாங்க அப்படின்னா பேராபத்து இருக்குன்னு அர்த்தம் ஆழ்கடலின் அமைதி எப்படி புயலாக மாறுதோ தம்பி இப்போ பேராபத்துன்னு அர்த்தம் விரிதா புயலுக்கு பின்னாடி அமைதி இவங்க அமைதிக்கு பின்னாடி புயல் புரிதா வேற ஏதாவது இருக்கேன்பா என்ன கேட்டால் அவங்களுடைய வேலை எதுவோ அதை அதை செய்யறாங்க நம்மளுடைய வேலை எதுவோ அதை நம்ம செய்யறோம் யார் விளக்கு ஏத்துற மரபு இருக்கிற இடத்துல இப்ப திருவண்ணாமலையில விளக்கு ஏத்துறது யாரும் எதுக்குறாங்களா திடீர்னு போய் ஒற்றுமையா இருந்து இருக்கிற மக்கள் இடத்துல திடீர்னு எங்கெங்க இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து இந்த வேலையை செய்து விடுறது என்ன பண்ணுறது அந்த உணர்வில் இருக்கிறவங்க செய்வாங்க இது எப்போவுமே இது ஆபத்தான உணர்ச்சி சாதி மத உணர்ச்சி வந்து எப்போவுமே ஆபத்தான உணர்ச்சி அதை தான் திரும்ப திரும்ப நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க இந்த சாராயம்லாம் அந்த மற்ற திறப்பொருளான இருக்கிற திடவ பொருளாக இருக்கிற அந்த கஞ்சா இதெல்லாம் குடித்தா தான் நாக்கில் தொட்டு வச்சா தான் ஆனால் சாதி மதமும் சொன்னவொன்னே போதை ஏறியிருங்கிறாங்க அது பெரும் போதை அது அந்த போதை வந்து மற்ற போதையெல்லாம் படுத்து எழுந்திரிச்சா தெளிஞ்சிடும் ஆனால் அந்த சாதி மத போதை ஏறிச்சுன்னா செத்து பாடையில் போனாலும் இறங்கல் நாட்டை நிர்வகிக்கிறது அரசு மறுக்கும் போது நாட்டை நிர்வகிக்கிறது நீதிமன்றமா சட்டமன்றமா அரசா எல்லாவற்றையும் நீதிமன்றம் சொல்லுதுன்னா ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் வந்துருச்சு ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சு பொறுப்பு அரசு ஏற்கணுமா நீதிமன்றம் இருக்குமா கேக்குறது பரிசு நீதிமன்றம் ஏற்குமா உட்கார்ந்துட்டு இதை செய் அதை செய் நீட்டு எழுது மது கிடையாது அரசின் கொள்கை முடிவு அதை மூட முடியாது இது இந்த மாதிரியான போக்கு அது எப்படி இந்த நாட்டை நிர்வகிக்கிறது சட்டமன்றம் பாராளுமன்றங்களா இல்ல நீதிமன்றமா கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு வானத்திலிருந்து இறங்கி வர்றாங்களா இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கிறாங்களா யார் நியமிக்கிறது நியமிக்கிற ஆட்சியாளர்களுக்காக பேசுவீங்களா கீழே இருக்கிற மக்களுக்காக பேசுறீங்களா நீங்கள் நீதி எது நீதி எது நீதிங்கிறது எது ஒரு சமத்துவத்தை அமைதியை நேர்மையை உண்மையை நிலைநாட்டுவது இருக்கிற அமைதியா இருக்கிற நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஒரு பிரச்சினையை உருவாக்குவதில்லை திடீர்னு எங்க முருகன் மேல உங்களுக்கு என்ன பற்று வருது திடீர்னு இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தீங்க எங்க இருந்தீங்க மார்க்கெட்டு போயிடுச்சு அங்க வந்து பூரி ஜெகநாதர் எடுத்து அங்க ஐயப்பன் எடுத்து பார்த்தீங்க இப்ப இங்க முருகனை தொட்டு பாக்குறீங்க வேற என்ன உங்களுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லுங்க என்ன சம்பந்தம் ஏன்னா ராம அங்க அங்கே மதிப்பு இல்லாமல் போயிட்டு இருக்கு கோயிலை அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுருச்சு அங்கே அகிலேச அயோத்தியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனை பொது தொகுதியில நிறுத்தி உங்களை தோக்கடிச்சுட்டான் அங்கே செத்துருச்சு உங்க அங்கே செத்துருச்சு அங்கே முடிஞ்சு அதுக்கப்புறம் மாநிலத்துக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனும் எவன் பெரிய மதிப்பெச்சிருக்க அந்த கிரை இருக்கோ அந்த நம்பிக்கை தூக்குறீங்க நீங்கள் பல்வேறு அரசுக்கு தெரியாமல் எப்படி அரசு தானே ரெண்டு ஆயுதங்கள் ஆயுத ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது யாரு காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினாருன்னா இல்லை நாட்டில் மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு ஒரு வலை நடத்துறவருக்கு யாருக்கு அசில் எதுக்காக நீ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்க பாதுகாப்பு கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க எல்லாரையும் எளிபடுத்தி பேச சொல்லி உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி அசிங்கமா பேச சொல்லி அவமதிக்க சொல்லி அதான செஞ்சிட்டு இருக்காரு சொல்லுங்க நீ பாதுகாத்து வச்சிருக்க இப்படி ஒரு பிடி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க எத்தனை நாள் வச்சிருவ எத்தனை நாள் வச்சிருவ நீ எத்தனை நாள் வச்சிருவ இன்னொரு வருஷம் ஐம்பது வருஷம் ஆண்டரை புரியா எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவே நீ எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு எதுக்கு கொடுத்தா சொல்லு என்ன உயிருக்கு வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் வருது வைப்பா யார வைப்ப யார நீ யார வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாதுரை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவயா ராமசாமி வைப்பியா யா உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்கு காமராஜ் முத்துராமணி தவிர என்ன சாதாரணமா உங்க வீட்டில் வந்து நாங்க கூலி வேலை பார்த்து உங்களுக்கு எல்லாம் நக்கலா தெரியுது ஜனநாயகவாதிகளா நாங்க வாழும்போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுறணும் புரியுதா